வணக்கம். உண்மையால் நான் இன்றைக்கு நான் ரொம்ப நேசித்து நிற்கிறது அப்படின்னா உங்களை போன்ற உழைக்கின்ற மக்களை தான். உழைக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரம் தான் உயர்த்தப்படணும். பெரும் கொடுமைகளுக்கு இருக்கு, எங்கு குரல் கொடுக்கறதுன்னு தெரியாம ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. ஆனா கடுமையான உழைப்பை செலுத்துறது இன்றைக்கு நீங்க தான். அப்ப இதெல்லாம் மாறணும். இப்படி எண்ணற்ற தேவைகள் நமக்கு இருக்கு. எளியவர்கள் வலிமையாகணும், தாளக்கெடுப்ப வரைக்கும் நம்ம தூக்கி விடணும். அதுக்காகவே உங்க பிள்ளை நிக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்களை உங்களுக்கு தெரியும். எங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பாதிப்புகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்து குரல் கொடுத்துட்டு வரார். ஏன்னா அதிகாரம் இல்லை. அதிகாரம் இருந்ததுன்னா எளிமையா பணியை செய்து செயல்படுத்தி காட்ட முடியும், தீர்வை கொடுக்க முடியும் எந்த சிக்கலாக இருந்தாலும். அதுக்கு ஒரு இயற்கையே ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை வச்சிருக்கு. அதுக்கு இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்குறாங்கன்னா என்ன சின்னம் நினைக்கிறீங்க? மைக் சின்னம். ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உங்க வாயில இருந்து அந்த மைக்குன்னு சொல்லும் போது ஒரு நம்பிக்கை பிறக்குது. அந்த நம்பிக்கைக்குரிய பிள்ளையாக உண்மையும் நேர்மையுமா அந்த களத்துல இருப்பேன்னு இப்ப நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். மீண்டும் உங்களோட தான் நான் நிற்பேன். உங்களுக்கு என்ன சிக்கலா இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கே பார்த்துக்கிறேன். எந்த தேவைகள் இருந்தாலும் அடுத்த நிமிடம் நான் வந்து செய்யக்கூடிய உங்கள் வீட்டு பண்ணாக தான் நான் இருப்பேன். இதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் இந்த மண்ணினுடைய வளம் இந்த மண்ணுடைய மக்களுக்கு தான் பயன்படணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களோட தான் இருப்பேன். சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. கண்ணே வேண்டாம். ஏன்னா இங்க பெண்களுக்கான உரிமைகள் போற்றப்படணும். நீங்க வந்து கடையில ஒரு தொழில இருக்கிறத நான் பெருமையா பாக்குறேன். இன்னைக்கு நம்ம மண்ணுல நம்ம தான் வந்து தொழில் அதிபர்களா இருக்கணும். சரிங்களா? வரேங்க, நன்றி.